உன்னை எப்படி என்ன சொல்லி என்ன கூப்பிட்டாங்க?
ஒன்றும் சொல்ல, நாங்குநேரி மாணவன் சின்னதுரை.
அவர் தனியா பேசினாரா? என்ன பேசினாரு?
இல்லை, பேசல. All the best சொன்னாங்க.
உன் பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரே, அப்புறம் உனக்கு எப்படி இருந்தது? நீ கஷ்டப்பட்டு மார்க் எடுத்திருக்க, அது இப்போ ஒரு அங்கீகாரம் இங்க கிடைக்கும் போது உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய நம்ம பக்கத்துல இருந்து உட்காந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு வந்திருக்கு இல்லையா, நீ என்ன சொல்ற எல்லாருக்கும்? எப்படி என்ன சொல்ல விரும்புற?
எல்லாரும் படிப்பு மட்டும் தான் முக்கியம். படிப்பு இல்லைன்னா வேற ஒன்றும் செய்ய முடியாது. படிப்பு மட்டும் தான் ஆயுதம், கல்வி ஒன்று தான். ஆனாலும் பிரதர் எல்லாரும் படிக்கிறவங்க கூட எல்லாரும் ஒன்றா பிரதராக சிஸ்டராக இருக்கணும்.
நடிகர் Vijay என்ன சொன்னாரு? அவரு உன்கிட்ட இந்த சம்பவம் தொடர்பா பேசினாரா? என்ன உங்ககிட்ட பகிர்ந்துட்டாரு?
சம்பத்தப்படி பேசுகிற எதுவும் பேசல. All the best மட்டும் சொன்னாங்க.
நீ எவ்வளவு மார்க் எடுத்திருக்க? நீ என்ன ஆக விரும்புற?
நான் 470 மார்க் எடுத்திருந்தேன். பிகாம் முடிச்சுட்டு சிஏ ஆகணும்னு இருக்கிறேன்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போற? இது உனக்கு இந்த ஊக்கம் எப்படி இருக்கு உனக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது இவ்வளோ? ஏன்னா எல்லாருமே நல்லா டாப் ரேங்கர்ஸ் எடுத்தவங்களா இப்ப பாக்குறல்ல, இதை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. ஆனால் இன்னும் நம்ம மேற்கொண்டு நல்லா படிக்கணும். சிஏ மட்டும் முடிக்காம இன்னும் மேற்கொண்டு IAS IPS அப்படி ஆகணும்.
இல்ல நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு, ஏன்னா இவ்வளோ நிறைய சம்பவங்கள் கடந்து அதை தாண்டி எல்லாம் வந்திருக்கு இல்லையா, இது போல மாணவர்களுக்கு நீ என்ன சொல்ற? நிறைய மாணவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு படிப்பாங்க, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க, அவங்களுக்குலாம் என்ன சொல்ற?
எல்லாரும் நல்லா படிக்கணும். ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாரும் நல்லா ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும்.
இப்ப அடுத்த கட்டம் என்னப்பா பண்ண போற? இப்போ உங்க ஊர்
பிகாம் பண்ண போகிறேன்.
எங்க அப்ளை பண்ணிருக்கேன், என்ன பண்ண?
Saint Xavier's College, Palayamkottai.
வாழ்த்து.
Okay, thank you.